அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இங்கே பாருங்கள், இப்போ முகத்துக்கு வந்து ஃபேஸ் பேக் போடுறது. இது போட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் முகம் கழுவலாம், அப்படி சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், அரை உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கேன். அது அரை நெல்லிக்காய். ஆமாம், இது கற்றாழை ஒரிஜினலாக தாங்க இருக்கணும், கடையில் வாங்கக்கூடாது, சரிங்களா? இது தக்காளி பழம் ஒன்று. இது வந்து ரோஜா பூ இதழ்கள் காய வச்சு மிக்சியில் அரைச்சி நான் தனியாக வச்சுருக்கேன். அது இ ரெண்டு கே இ கேசியம் மாத்திரை, சரிங்களா? இருங்க, நான் செஞ்சு காமிக்கிறேன்.
சாரிப்பா, அது நெல்லிக்காய் கிடையாது, வெள்ளரிக்காய்க்கு தான் நான் நெல்லிக்காய்ன்னு சொல்லிட்டேன், சாரி, சரிங்களா?
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட், அரைச்சேன் இல்லைங்களா? அது ரெண்டு மூணு நிமிஷம் வந்து சிம்மில் வச்சு இப்படி காய்ச்சிக்கிங்க, சரியா? இது காய்ச்சி இறக்குனதுக்கப்புறம் தான் ஈ கேசியம் போட்டு நீங்கள் கலக்கி விடணும், சரிங்களா? நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், வெளியிலையும் வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. இது போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் முகம் கழுவிங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சோப்பு போட்டு கழுவிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பேக் போடணும், சரிங்களா? சூப்பராக இருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதை அரைச்சது இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது. இதையும் வந்து நீங்கள் வந்து அரைக்கிற அன்னைக்கு ஃபேஸில் போடுங்க, சூப்பராக இருக்கும். நான் சும்மா வடிகட்டினது தான், எவ்வளோ க இது இருக்குது பாருங்கள், வெள்ளையாக. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சரிங்களா? மாஷா அல்லா பி கே எஸ் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே.